Okay, praise the லார்டுமா. மூன்று எபிசோடு முடிச்சு நான்காவது எபிசோடுக்கு வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷம். இதுலயும் நேயர்கள் ஆசையோடு காத்துட்டு இருக்கிறாங்க, இன்னும் அம்மா என்ன சொல்ல போறாங்க, கஸ்தூரி அம்மா என்ன சொல்ல போறாங்கன்னு சொல்லி பார்த்திருக்காங்க. எனக்கு ஞாபகம் இருக்குமா, ஷீலா மங்கின்னு ஒரு மங்கி நீங்க வளர்த்தீங்க இல்லையா?
ஆமா,
நான் பார்த்திருக்கேன், தலையில முக்காடு போட்டு ஜெபிக்கிற மாதிரி அது உட்கார்ந்துருக்கும். கொஞ்சம் அதை கொஞ்சம் சொல்லுங்க.
நான் வந்து ஒரு ஷீலான்ற மங்கி சின்னதுல எங்க நான் பாலர் கல்வியில் டீச்சராக இருக்கும்போது எங்ககிட்ட கொண்டு விட்டாங்க. அதனால ரோஸ் டீச்சர் நீயே பார்த்துக்கம்மா அப்படின்னா, நானும் ஜபத்தோடு வளர்ப்பேன். எதை வளர்த்தாலும் ஆண்டவருக்கு தெரியணும்ல. ஆண்டவர்கிட்ட சொன்ன, அவர் சாப்பிடலன்னு சொன்னா ஏன் சாப்பிடல ஷீலா, நீ சாப்பிடுனா சாப்பிடும், அது இங்கே எல்லாம் ஒதுக்கி வச்சுக்கோன்னு என்ன தர தர பா வாழைப்பழம்லாம் அங்கே போயிடும். அப்புறம் என்னடா இங்கே இவ்வளோ பெருசாயிரும், என்ன நீ சாப்பிடல இப்படி இப்படி தள்ளுனா அப்புறம் சாப்பிடும். அந்த மாதிரி சொன்னதெல்லாம் புரியும். அந்த மாதிரி அதனால நாங்கள் சொல்றதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அடிப்பேன் நான். அடித்தாதான் மிருகங்களை நம்ம வந்து அடக்க முடியும். சும்மா காடு மாடுன்னு விட்டோம்னா அது டிசிப்ளின்னா வராது. அதனால இருன்னா உட்காரும், பேசாம இரு. குளின்னா குளிக்க வரும். குளிக்கிறதுக்கு முன்னால அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும், குளிக்காது. உள்ள போய் பாரு, குளி தண்ணிக்குள்ள போகணும், அப்புறம் உள்ள போயிட்டு பிறகு அழகா நீந்தி குளிக்கும். இதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு மிருகத்தை கூட நம்ம அன்போடு வளர்க்கும் போது அது எவ்வளவு தூரம் நம்மளோட அன்பா இருக்குதுன்னு சொல்லி நான் இது பண்ணுவோம். ராத்திரி நாங்கள டீச்சர்ஸ் எல்லாம் கடைசியாக நாங்கள் சேர்ந்து ஜெபம் பண்ணிட்டு தான் படுக்கைக்கு போவோம். அப்போ ஷீலா என் கூட வந்து என்கிட்ட உட்காந்துக்கும். நாங்கெல்லாம் முக்காடு போடுறத பார்த்துட்டு நான் ஒரு கைக்குட்டை தூக்கி போட்டு முக்காடு போடு ஷீலா அப்படின்னோடனே அது அழகாக முக்காடு போட்டு வாயில கடிச்சுக்கும். அது அழகா பார்த்தா எல்லாரும் நாங்கள் சிரிப்போம், ரொம்ப சந்தோஷமா. அப்புறம் நாங்கள் ஜெபிச்சு ஆமேன்னு சொன்ன உடனே அது அது பாட்டுக்கு நேராக போய் என் ரூம்ல போய் படுத்துக்கும். அவ்வளோ அழகா அது கர்த்தருக்குன்று அதை நான் வளர்த்தேன். அதுக்கப்புறம் இங்கே மனவளர்ச்சி குன்றி ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்கூல்லேயே ரொம்ப நாள் வச்சிருந்தேன். பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பியாக இருந்து ஒரு நாள் அது இறந்து போனது.
ஓகேமா, ஷீலா மங்கிய பற்றி நீங்க சொன்னது ரொம்ப சந்தோஷம். மிருகங்களை கூட நம்ம வந்து அன்போடு பராமரிக்கும் போது அவைகளும் நமக்கு கீழ்ப்படுகிறது. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேம்மா. இந்த பள்ளிக்கூடத்துல வேலை பார்க்கும்போது மனநிலை குன்றிய பிள்ளைகள் மத்தியில ஊழியம் செய்றீங்க. அவங்களுடைய பெற்றோர்களுடைய மனநிலைமை எப்படி இருக்குது, பிள்ளைகளுடைய நிலைமை எப்படி இருக்குது, அவங்க வரும்போது எப்படி இருக்கிறாங்க, இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுனால அவங்களுடைய நிலைமை எப்படி மாறுகிறது என்பதையும் நீங்க சாட்சியாக சொல்ல கேட்டிருக்கிறேன். இப்ப நீங்க அதை பகிர்ந்து கொள்ளலாம்.
எங்க பள்ளியில நூற்றி இருபது பிள்ளைகள் படிக்கிறாங்க. ஒவ்வொரு பிள்ளைகளும் வரும்போது அவர்களை பார்த்து அந்த பிள்ளையை எடுக்கவே கூடாதுன்ற நினைவில தான் நினை நினைப்பேன். ஆனா இந்த மாதிரி குழந்தைகளுக்கு இந்த இடம் அதுக்கு தானே வச்சிருக்கு, நம்ம எவ்வளவு தூரம் நம்ம ஜெபத்தினால அவங்கள நம்ம சரிப்படுத்தலாம் அப்படின்னு மனதுல நினைப்பேன். ஒரு பிள்ளை வந்து அது ஜம்ப் பண்ணும் பாருங்க, ஏறும், ஏறி ஏறி ஓடுங்களே, இதுகளெல்லாம் எப்படி ஒரு வகுப்புல உட்கார வச்சு நம்ம படிக்க வைப்போம் அப்படின்னு யோசிப்போம். ஆனா கர்த்தருடைய கிருபையும் பலத்தையும் கொண்டு எங்களுடைய திறமை இல்லை, அவருடைய ஆவியின் வல்லமையினால எங்க பிள்ளைங்க எங்க பிள்ளைகிட்ட வந்த பிறகு நாங்கள் கொடுக்குற இந்த நிறைய ஸ்கில் ட்ரைனிங், இதை இதை பாரு, இதை பாரு, இதை பாரு, இதை பாருன்னு சொல்லும்போது அவங்களுடைய அட்டென்ஷன்லாம் அதுல வந்து அவங்களுடைய ஹைப்பர் டென்ஷன்லாம் குறைஞ்சி நல்ல விதமாக அவங்க இன்வால்வ் பண்ணி அவங்க முன்னேறதை பார்க்கும்போது மூணு கலர் ரெட்டுன்னு இது கற்றுக் கொடுக்குறோன்னு சொன்னா இதுதான் ரெட்டு, இது ரெட்டுன்னா தெரியாது. அப்ப இது என்ன, இது என்ன, இது என்ன கலர், அது என்ன கலர், இது பாரு, இது ரெட்டு, இது ரெட்டு, இப்ப நீ ரெட்டு எடு அப்படி தெரியாது. அப்புறம் திரு மூணு மாசம் ஆகும் ஒரு ஸ்கில் கத்துக்கிற. அப்ப இந்த மூணு மாசத்துக்கு அப்புறம் பெற்றோரை வர வச்சு நீங்க பாருங்க உங்க பிள்ளைங்க எவ்வளவு தூரம் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. Not only colours, அதே மாதிரி எல்லா விதமா க்ரூமிங், அந்த மாதிரி எக்ஸ்பிரசிவ் லாங்குவேஜ், ரீடிங், ரைட்டிங் எல்லா ஸ்கில்லுலையும் நாங்கள் எடுத்து மூணு மாசத்துக்கு ட்ரெயின் பண்ணுவோம். அப்போ ட்ரெயின் பண்ணிட்டு மூணு மாசத்துக்கு அப்புறம் பெற்றோரை வந்து உங்க பிள்ளைகிட்ட இது கேளுங்க, இது எடுப்பாங்களா பாருங்க, இப்ப இது எனக்கு ரெட்டு இது எடுத்துக்கிடுமா அப்படின்னோடனே அழகாக ரெட்டு எடுத்து கொடுக்கும். அப்போ பெற்றோருக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்கும்.
உம்
என் பிள்ளை இது இப்படி படிச்சுக்கிச்சா, இது படிச்சுக்கிட்டா, சாவி திருக்குவானா, ஆஹ் நல்லா திருக்குவானா, இப்ப நல்லா திறப்பான் பூட்டுவான் பாருங்க, என்ன அழகா. அப்படி ஒவ்வொரு ஸ்கில்லும் நாங்க கற்றுக் கொடுக்க கொடுக்க பிள்ளைங்க கத்துக்கிறாங்க. கத்துக்கிறத பார்த்து பெற்றோர் அதிக சந்தோஷப்படுறாங்க. இது எங்களால நம்ம கர்த்தருடைய பெரிய கிருபை, அவருடைய உதவி இங்க இருக்கிறதுனால தான் ஆண்டவர் தான் உதவி செய்யறாரு. நீங்க கூட நீங்க ஜெபம் பண்ணலாம், ஏசப்பாட்ட பேசலாம், கேட்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு இந்த குழந்தைய கொடுத்துருக்கனால வசனப்படாதுங்க, நீங்க நல்லா பாத்துக்குவீங்கன்னு தான் உங்ககிட்ட கொடுத்துருக்காரு. ஆனா நீங்க சந்தோஷமா இருங்கம்மான்னு சொல்லி அவங்கள ஆறுதல் படுத்தி அனுப்புவோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்த பிறகு என் பிள்ளை நல்லா படிக்குது, அவன் உடுப்ப உடு அவனே போட்டுக்கிறான், அவனே பாத்ரூம் போறான், அவனே எல்லாத்தையும் செய்யறான், எங்களுக்கு என்ன சந்தோஷமா இருக்குன்னு சொல்றாங்க. இது பெரிய கிருபை.
உம்
இதுதான் ஊழியம், இதுதான் நம்ம செய்யறோம்.
தீர்ப்பானதுலேருந்து விலையேற பெற்றதை பிரித்தெடுக்கும் போது நீ என் வாய் போல் இருப்பான்னு. ஒரு பையன் ஆர்டிஸ்டிக் சைல்டு, அவன் பேச்சே கிடையாது, ஆனா வாசிப்பான் நல்லா, எதையும் பார்த்தா கிராஸ்ப் பண்ணிக்குவான். ஆனா ஒன்றும் சொல்ல மாட்டான். ஒரு நாள் எங்களுக்கு டான்ஸ் ப்ராக்டிஸ் நடந்துச்சு. அப்போ டான்ஸ் ப்ராக்டிஸ்ல நாங்கள் ஹிந்தி டியூன் ஒன்று ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு டான்ஸ்க்கு ஆக்ஷன்ஸ் போட்டுக்கிட்டு இருந்தோம். திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. உடனே என்ன செய்யன்னு தெரில. ஐயோ ஐயோ, யாராவது அந்த டியூன் ஹம் பண்ணுவீங்களா, யாருக்கா பாட்டு தெரியுமானா தெரில. ஆனா இந்த பையன் பாடிட்டு இருக்கான். டீச்சர் ஜாய் பாடுறான் ஜாய் பாடுறான்றான். ஜாய் ஜாய் பாடுனா எங்களுக்கு ஒரே சந்தோஷம். அந்த டியூன் எப்படி என் மனசில் படிச்சுக்கிட்டு பாரு அப்படின்னு சொல்லி அப்பந்தான் எனக்கு தெரிஞ்சது, ஓ இவனுக்கு மியூசிக் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இவனுக்கு மியூசிக் கற்றுக் கொடுத்தீங்கன்னா அவன் நல்லா படிப்பான் அப்படின்னு சொல்லி மிஸ்டர் ஜார்ஜ் அவர் வாசிக்கிறவர், ஐயா எங்களுக்கு இந்த பையனுக்கு நீங்க கொஞ்சம் படிச்சு கொடுங்க. அவன் ஹாஸ்டல்ல இருந்தான், அவங்க அம்மா அப்பா துபாயில இருந்தாரு. அவனுக்கு பத்து கொடுத்துட்டு கொஞ்சம் படிப்பான், அப்புறம் அங்க போயிடுவான், இங்கே வருவான், அட்டென்ஷனே இருக்காது. ஆனாலும் இல்லை ஜாய் அவன் நல்லா பண்றாரியா, ரொம்ப அழகா இருக்குன்னு இதோ முட்டாய் தருவேன் பாரு, அந்த முட்டாயை பார்த்துக்கிட்டே வாசிப்பான். அப்புறம் அந்த முட்டாய் கொடுத்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படும். இப்படி அவனை என்கரேஜ் பண்ணி பண்ணி அழகா வாசிப்பான். ஒரு கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம்ல ஜாய் டு the world அப்படி எல்லா மியூசிக்கும் அவன் ப்ளே பண்ணாங்க. எனக்கு என்ன சந்தோஷம். அந்த கர்த்தருடைய கிருபைங்க, கர்த்தருடைய கிருபை. அவங்களுக்குள்ள இந்த மியூசிக் இது இருக்குன்றது எனக்கு தெரியாது, யாரும் கண்டுபிடிக்க முடியாது, பேச தெரியாது, எனக்கு பாட்டு இஷ்டம்னு சொல்ல தெரியாது. அவங்களுக்குள்ள இந்த கிஃப்ட் இருக்கு அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சு அவனை நம்ம ஷைன் பண்ண வைக்கும்போது பெற்றோருக்கு சந்தோஷம், மற்ற எல்லாருக்கும் சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுது. அதே போல ஒரு பிள்ளை அழகா பாடுவார், ஹிந்து பிள்ளை, ஒரு பாட்டு பாடுறது தான் நல்லா பாடுறா. இவளுக்கு அந்த நல்ல டியூன் இருக்குது, அவளை நம்ம ட்ரெயின் பண்ணோம்னா நம்ம அழகா பாடிடலாம். நான் ரெக்கார்ட்ல அவளை பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அந்த டைம்ல முடியாம போயிட்டு. அவ வந்து ஹை நோட் எடுப்பா பாருங்க, இந்த ஓ ஹோலி நைட் எவ்வளோ ஹை நோட்டு, அவ்வளோ டாப் பாடுவா, ரொம்ப அழகா பாடுவா, பைஹார்ட் பண்ணிடுவா. இங்கிலீஷ் தான், ஆனா சொல்ல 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 படிச்சு அவ்வளோ அழகா பாடும் பாருங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இந்த பிள்ளைங்க வீட்டுல இருந்தா அவங்க அம்மா பைத்தியம், அவங்க பாட்டி வளர்க்கா, ஐயோ இது ஒண்ணுக்கு ஆகாதமான்னு கொண்டு வந்து விட்டுது. ஆண்டவர் எவ்வளவு அற்புதமா அது அமெரிக்காவில போய் பாடிச்சு.
ம்.
அற்புதமா செய்தார். பிள்ளைங்க விளையாடுறதுக்கு விளையாடுற பிள்ளைகளுக்கு விளையாடுற டேலண்ட் இருக்குன்றதை கண்டுபிடிச்சு நம்ம அதை ட்ரெயின் பண்றோம். அப்போ அமெரிக்காவுக்கு நாலு பேர் போனாங்க, எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கோல்டு மெடல் எடுத்துட்டு வந்தாங்க.
ம்.
அவ்வளோ ஹாப்பியா இருந்தது.
ம்.
பாருங்க, என்ன கிருபை.
ம்.
இந்த இந்த பள்ளிக்கூடம் மூலம் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுது. அநேக பிள்ளைகள் உயர்த்தப்படுறாங்க, அநேகர் வேலை செய்யறாங்க. ஒருத்தன் ஏர்போர்ட்ல வேலை செய்யறான், ஒருத்தன் கோர்ட்ல வேலை செய்யறான், சிலர் கடைகள்ல வேலை செய்யறாங்க, சிலர் வந்து வீட்லயே நல்லா ஹெல்ப் பண்றாங்க. நாப்பாளையத்துல இருந்து கொண்டு வந்த ரவி எங்களுக்கு கார்டனரா இருக்கான். பாருங்க, அந்த மாதிரி பிள்ளைங்க வேலை செய்து தங்களுடைய வாழ்க்கையை நல்ல விதமா நடத்துறாங்க. இதெல்லாம் கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை. நாப்பாளையன்ற இடத்துலையும் நம்ம தொடங்கின பிறகு இதுல வந்து இங்க உள்ள பெற்றோர் அழுவாங்க, அம்மா இருபது வயசு வரைக்கும் நீங்க இங்க வளர்த்துடுறீங்க, அதுக்கப்புறம் நீங்க விட்டு பாருங்க எங்க பிள்ளை எங்க போவாங்க, எங்க வாழ்க்கைக்கு அப்புறம் யாருமா அந்த பிள்ளைகளை பாத்துக்குவா, தயவு செய்து ஹெல்ப் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லி அழுவாங்க.
ம்.
அப்ப நான் ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், ஆண்டவரே இந்த ஜனங்களுக்கு இருபது வயசு வரைக்கும் என்கிட்ட வச்சிடுறாங்க, அப்புறம் பிள்ளை பொம்பளை பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க ஆண்டவரே, அவங்க காலத்துக்கு அப்புறம் யார் பாத்துக்குவா, நீங்க தான் ஏன் ஒரு வழி காட்டணும்னு சொல்லி ஜெபிச்சேன்.
ம்.
கர்த்தர் வந்து ஹோம் உண்டாக்க சொன்னார். எங்களுடைய ஆனுவல் டே ஃபங்க்ஷன்ல நான் ரிப்போர்ட் படிக்கிறேன். எங்களுடைய future plan is to have a group home for the adult retarded women, those who are not having parents, those who are not taking care of others. நான் வந்து I must have a home அப்படின்னு நான் ஜெபிக்கும் போது ஆண்டவர் அற்புதமா அந்த நாங்க வந்து ஜாப்பனீஸ் கான்சுலேட்டை இன்வைட் பண்ணியிருந்தோம். அப்ப ரிப்போர்ட் படிச்சோன்னு அவர் சொன்னார், why don't they contact us அப்படி சொன்னார். ஸோ ரொம்ப சந்தோஷமா அவரை போய் பார்த்து அவர்கிட்ட பண்ணி எல்லா ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கொடுத்து இது பண்ணி அவர் செவன்டி தௌசண்ட் டாலர்ஸ் எங்களுக்கு கொடுத்து நாங்க ஹோம் கட்டியிருக்கோம் பாருங்க. நீங்க வந்து இன்னைக்கு இருபத்தோரு வாலிப அடல்ட் ரிட்டார்டட் விமன் அங்க காப்பாற்றப்படுறாங்க.
ம்.
அவங்களால ஒன்றும் செய்ய முடியாத பிள்ளைங்க தான். அவங்கள கொண்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறதா, அவங்க பெருக்குறாங்க, அவங்க துடைக்கிறாங்க, அவங்கள நாங்களை வச்சு நாம காப்பாற்றுறோம். இதெல்லாம் கர்த்தருடைய பெரிய கிருபை. இது நான் செய்யல, அது ஆண்டவருடைய திட்டம். நான் திட்டம் பண்ணினேன், நான் செய்து முடிப்பேன் என்று ஆண்டவர் செய்து முடிச்ச ஆண்டவர் அற்புதமா நடத்திட்டு வர்றார். அவருடைய ஊழியம் தொடர்ந்து நடக்க முடியாது. நீங்க எல்லாரும் ஜெபிக்க முடியும் நான் கேட்கிறேன். என்னை விதமாய் அவர் அடியாளை தொடப்ப குச்சி மாதிரி இருக்கு, என்னை எடுத்து உபயோகித்ததற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன்.
Praise the Lord மா. தொடப்பு குச்சி என்று சொல்லி உங்களை தாழ்த்துனீங்க. ஆனா வேதத்துல அவளை எனக்கென்று விதைத்து இரக்கம் பெறாதவர்களுக்கு இரக்கம் அவள் மூலமா கொடுப்பேன் என்று சொன்னது எவ்வளவு பெரிய உண்மை, எவ்வளவு பெரிய உண்மை. நாப்பாளையத்துக்கு நானும் வந்து பார்த்துருக்கேன். இப்ப அந்த பிள்ளைங்கெல்லாம் பிஸ்கட்டு, ஜூஸு, அப்படிப்பட்ட காரியங்கள்லாம் செய்தாங்க.
உம்
அவ்வளவு பெரிய மகத்துவமான ஊழியத்தை ஊழியத்தை கட்டி எழுப்புவதற்கு கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்திருக்கிறாங்க. கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிறோம். இன்னும் ஒரு எபிசோட் இருக்கிறது, அதையும் பார்த்து நீங்க தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. நன்றி அம்மா.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.